சூர்யா ரசிகர்களே, உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல். நம்ம சூர்யாவின் 45வது படத்துல வில்லனாக யார் தெரியுமா நடிக்கிறார்? அதுவும் யாரும் எதிர்பாராத ஒரு காம்பினேஷன். இந்த படத்தின் கதை மட்டும் இல்ல, வில்லனாக இருக்கும் ஆச்சரியமான மனிதர் பத்தியும் படத்தின் த்ரில்லிங் அப்டேட்ஸ் பத்தியும் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நடிகர் சூர்யா அடுத்தடுத்த படங்களை கவனத்துடன் தேர்ந்தெடுத்து நடித்து வந்தாலும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவரோட நடிப்புல இயக்குனர் சிவா இயக்கிய கங்குவா திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையில வெளியாகி மிகப்பெரிய சொதப்பலாக அமைந்துடுச்சு. ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிப்புல அதிகமான பொருட்செலவில பிரம்மாண்டமாக உருவாகியிருந்த கங்குவா திரைப்படம் ரசிகர்களை பெரிதாக கவரல. இந்த நிலையில அடுத்ததாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா 44வது படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. மேலும் தற்போது சூர்யா தன்னுடைய 45வது படத்திலும் நடித்து வராரு. ஆர்ஜே பாலாஜி இயக்கும் இந்த படத்தின் முதல் கட்ட ஷூட்டிங் பொள்ளாச்சி உள்ளிட்ட இடங்கள்ல நடந்து முடிஞ்சிருக்கு. இதையடுத்து படத்தின் இரண்டாவது கட்ட ஷூட்டிங் வரும் 20ஆம் தேதி சென்னையில் துவங்க உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கு. படத்தில் சூர்யா வழக்கறிஞராக நடித்து வரும் நிலையில சென்னையில் பிரம்மாண்டமான நீதிமன்ற செட் போடப்பட்டு ஷூட்டிங் நடத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டிருக்கு. இந்த நிலையில தற்போது இந்த படத்தின் வில்லன் யார் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. இந்த படத்தில் சூர்யாவின் வில்லனாக நடிகரும் அந்த படத்தின் இயக்குனருமான ஆர்ஜே பாலாஜியே நடித்துள்ளதாக தற்போது தயாரிப்பாளர் தனஞ்சயன் உறுதிப்படுத்தியிருக்கார். கவுண்டர் லாயராக ஆர்ஜே பாலாஜி நடித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். சூர்யா மற்றும் ஆர்ஜே பாலாஜி திட்டமிட்டு இந்த காம்பினேஷன் உருவாக்கியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம சூர்யா 45வது படத்தில் சமூக அக்கறை உள்ளதாகவும் கிராமப்புற ரசிகர்களையும் இணைக்கும் வகையில் படத்தில் தீம் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சிறப்பான கமர்ஷியல் பாணியில் இந்த படம் உருவாகி வருவதாகவும் தயாரிப்பாளர் தனஞ்சயன் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த படத்தில் நடிகை த்ரிஷா சூர்யாவுடன் இணைந்து லீட் கேரக்டரில் நடித்துள்ள நிலையில் சுவாசிகா உள்ளிட்ட பலரும் படத்தில் இணைந்துள்ளனர். ஆன்மீகமும் அதிரடி ஆக்ஷனும் இணைந்த கதைக்களத்தில் படத்தை ஆர்ஜே பாலாஜி உருவாக்கி வராரு.
This video is sponsored by buymote mobile app. இது ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் காட்டிலும் இதில் விலை கம்மியாக கிடைக்குது. மேலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனால நம்பி வாங்கலாமா, கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துருமா, டெலிவரி கரெக்டாக பண்ணுவாங்களான்ற சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. வித்தின் 5 டேஸில் இவங்க வந்து டெலிவரி பண்ணி தராங்க. இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த படம் ஒரு முழு கமர்ஷியல் பட்டாசு. சூர்யாவின் நடிப்பு, த்ரிஷாவின் லீட் ரோல் மற்றும் ஆர்ஜே பாலாஜியின் வில்லன் கேரக்டர், இது ரசிகர்களுக்கு ஒரு த்ரில்லிங் அனுபவமாக இருக்கும்.
தனஞ்சயன் சொன்ன மாதிரி இந்த படத்தின் ஒவ்வொரு கட்டமும் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ரசிகர்களையும் ஒரே ரீதியில் கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டு சூர்யா 45 படம் ஏற்கனவே ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கும் நிலையில ஆர்ஜே பாலாஜியின் வில்லன் கதாபாத்திரம் கூடுதல் அதிர்ச்சியை கொடுக்குது. நீங்கள் ஆர்ஜே பாலாஜி வில்லனாக நடிப்பது பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
மேலும் இந்த மாதிரி பல சினிமா செய்திகளுக்கு நம்ம Cinema Thedal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.